நம்ம வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகணங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நடந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட 4க்கு மேலே சேர்ந்ததே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா 6 சேர்ந்துருக்கு. ஸோ அது என்னென்னு டீட்டெயிலாக பார்த்துலாம். இதனால் பூமியில் வாயிற நமக்கு எல்லாருக்குமே எதனா ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சூரிய கோளை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகணங்களும் பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா கோளும் பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு வரோம். ஸோ ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இடம் மாறி வரலாம், டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அப்பில் போகலாம், லோலேயும் வரலாம், அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் எந்த ஒரு கோளுமே பார்த்தீங்கன்னா ஈவனாக இருந்ததே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அதாவது 6 கோள் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டிலே வந்திருக்கான். ஸோ இதுதான் அதிசயமாக பார்க்குறாங்க. இதனால் மக்களுக்கு எதனா ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த ஒரு அதிசயத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கண்களாலே பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இப்போ ஒரு நைட் டைம் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாயங்காலம் பொழுதுவடி மாலை பார்த்தீங்கன்னா ஸோ இரவு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை நம்ம கண்களால் பார்க்கலாமா, அதுவும் 4 கிரகணங்களை பார்க்கலாம். ஸோ இது மொத்தம் 6 கிரகணங்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு என்னென்னா சனி, வியாழன், வெள்ளி, செவ்வாய், யுரேனஸ், நெப்டியூன். ஸோ இந்த ஒரு 6 தான் இந்த சேம் நேர்கோட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 கோள்கள் மட்டும்தான் நேர்கோட்டில் இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 6 வந்திருக்கு. அந்த 6ல் பார்த்தீங்கன்னா இருக்கிற 4 பார்த்தீங்கன்னா நம்ம கண்களாலே பார்க்கலாம், அதாவது மனித கண்களாலே பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 4 என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சனி, வியாழன், வெள்ளி, செவ்வாய் இந்த 4த்தையும் பார்த்தா நம்ம மனுஷங்களோட கண்களாலே பார்க்கலாம். அதுவும் ஈவினிங், அதாவது நைட் ஆகிற டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கண்களாலே பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன, டெலஸ்கோப்பால் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஒரு வானத்தில் நடக்கிற அதிசயத்தை எல்லா மக்களும் பார்த்து ரசிக்கணும், அதாவது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அறிவியலையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா பிர்லான்னு ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 25 பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப்பாலே இதை நம்ம கண்களால் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா மறக்காமல் போய் அந்த ஒரு பிளேஸை செக் பண்ணி பார்த்து வானத்தில் இருக்குது எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களோட கருத்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா வானத்தில் நம்ம கண்களால் பார்க்க சொல்ல எது நட்சத்திரம் எது கோள்னு நமக்கு எதுவும் தெரியாது. இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு செம்ம ஐடியா சொல்கிறேன். ஸோ பூமி பார்த்தீங்கன்னா மின்னாது, அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒலிக்காது, பிரகாசமாக அழிக்காது. ஸோ அதுக்கப்புறம் என்ன, சூரியன் பார்த்தீங்கன்னா ஒலிக்கும் மின்னும், அதே மாதிரி தான் நட்சத்திரமும் ஒலிக்கும் மின்னும். ஸோ எது பிரகாசமாக இருக்கோ அது நட்சத்திரம் சூரியன் சொல்கிறான். ஸோ எது பிரகாசமாக இல்லையோ அதுதான் கோள், அதாவது பூமி மாதிரி கோள், செவ்வாய், புதன். அதுக்கப்புறம் என்ன, வானிலை ஆராய்ச்சியாளர்களுக்கு தான் இப்போ தான் முக்கியமான நாள். அதாவது பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்ததே கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா 6 கோள் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் நிற்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன ரீசர்ச் பண்ணுவாங்கன்னா வானத்தில் 6 கோள்கள் ஒன்றா சேர்ந்தால் என்ன நிகழ்வு நடக்குது, ஸோ எந்தெந்த கோளில் என்னென்ன கிராவிட்டிலாம் இருக்குது, மீத்தேன், ஈத்தேன் இதெல்லாம் எந்த கோளில் அதிகமாக இருக்குது, இது எல்லாத்தையும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீசர்ச் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான நாளாக இது அமையும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அதிசயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு, ஸோ மறக்காமல் வானத்தில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதாவது நைட்டு ஆகிறதுக்கு முன்னாடி மாலை நேரத்தில் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் ஜெயில் சந்திர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.